அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு வந்தோம். இப்போ இன்னைக்கு முஸ்லீம்கள் மத்தியில் எவ்வளோ பெரிய ஆப்ஷன் இருக்குது. இப்போ ரம்ஜான் மாதத்தில் குரான் குரான் எவ்வளோ சர்க்குலேட் ஆகுது. அப்போ அந்த குரானை வாங்கி என்னதான் இருக்குன்னு ஒரு தடவையாவது படிக்கணும்ல. நபி நபின்னு சொல்கிறோமே, அவர் எப்படி தான் வாழ்ந்தாருன்னு ஒரு புக்காவது வாங்கி ரசூல்லாவுடைய வாழ்க்கையை படிக்கணும்ல. இந்த ரெண்டு ஆப்ஷனை நாமளே பயன்படுத்தலைன்னா முஸ்லீம் அல்லாதவர்கள் எப்படி பயன்படுத்துவாங்க? அவங்களுக்கு என்ன ஆச்சு நம்மளுடைய ரசூலுடைய வாழ்க்கையை பார்க்கணுன்ட்டு? நாமளே பார்க்காம வாழ்ந்துட்டோம்னா கேட்டால் என்ன சொல்கிறோம்? அஷ்ஹது அல்லாஹ், நம்ம நம்புகிறோம், அல்லாவையும் நம்புகிறோம், அல்லாவுடைய ரசூல் மூலம் நம்புகிறோம். அப்போது யார் குரான் மூலமாகவும் படிப்பினை பெறாமல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையின் மூலமும் ஒரு படிப்பினை பெறாமல், கைக்கு அருகில் நேர்வழி கிடைச்ச அதையும் பயன்படுத்தாமல் இருந்தாங்கன்னா இதுக்கப்புறம் இவனை என்னத்தை போய் நேர்வழியில் செலுத்தணும்? போய் தொலை, நல்லா அவன் வழியிலே விட்டுருவான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். இதை இது விதி சம்பந்தப்பட்ட விஷயம். அல்லாஹ் ஒரு மனிதனை வழிகெடுத்ததால் அவன் வழிகடுறானா, இல்லை ஒரு மனிதன் முடிவெடுத்ததால் வழிகெட்டு போறானா அப்படின்னு பார்த்தா, ஒரு மனிதன் முடிவெடுத்ததுக்கு பிறகுதான் மனிதன் வழிகெட்டு போகிறான். இதை பற்றி இன்னொரு ஆங்கிள்லையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். எப்படின்னா ரிஸ்க். இன்னைக்கு வந்து அல்லாஹ் வந்து நமக்கு உணவளிக்கிறான், புரியுதா? நம்ம செய்கிற தொழில் மூலமாக அல்லாஹ் நமக்கு உணவளிக்கிறான். இப்போ இன்னைக்கு நமக்கு எவ்வளோ ரிஸ்க் அல்லாஹ் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டானோ அந்த ரிஸ்க்கு, நம்முடைய ரிஸ்க்கு என்னவோ அது அல்லாஹ் நிர்ணயம் பண்ணது நமக்கு கிடைக்கும். ஆனால் ஹராமான வழியா ஹலாலான வழியாங்கிற முடிவு பண்ணுறது நாம். அது அலி ரலியல்லாஹுடைய அந்த ஒரு சம்பவம், பிரபலமான சம்பவம், அது சுருக்கமான சம்பவம். என்ன, அலி ரலியல்லாஹு அவருங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு நாளைக்கு பிரயாணத்தில் போயிட்டுருக்காங்க. அவங்களுடைய குதிரையில் பிரயாணம் பண்ணுறாங்க. அப்புறம் அசர் தொழுகை நேரம் வருது. குதிரையை நிறுத்தி அந்த இடத்துல தொழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறாங்க. ஆனால் குதிரையை கட்டுறதுக்கு ஒரு மரம் இல்லை, ஒரு மரமோ இல்லை ஏதோ ஒரு பிடிப்பு எதுவுமே இல்லை. அந்த இடத்துல ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கிறான். அந்த இடத்துல இன்னொருத்தன் வரான். அப்போ அவர் சொல்கிறாரு, டே தம்பி கொஞ்ச நேரம் பிடிச்சிக்கோ, நான் தொழுதுட்டு வந்துடுறேன், நான் உனக்கு ஒரு தங்க காசு கொடுக்குறேன், ஒரு தீரா ஒரு தினாரு கொடுக்குறேன். அவன் என்ன பண்ணுறான், சரின்ட்டு உக்காந்துக்கிறான். அப்புறம் இவர் பாட்டுக்கு என்ன பண்ணுறாரு, தொழுதுட்டு இருக்காரு. அது தொழு அவங்கெல்லாம் தொழுதா நம்மளை மாதிரி இல்லை, நம்மனா இங்கே ஒரு கண்ணு அங்கே ஒரு கண்ணு போயிட்டு, அவங்களுக்கு அப்படி இல்லை, அங்கேயே அல்லாஹ் ஃபோக்கஸ் பண்ணி போயிடுவாங்க. அந்த தொழுகை தொழுதுட்டு இருக்கும்போது இவன் பார்க்குறான், என்னடா பண்ணுறான், ஆள் திரும்பிட்டா ரொம்ப ஈடுபாடாக தொழுதுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு டக்குன்னு குதிரை மேலே ஏறி குதிரையை திருடிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு கிளம்புறான். கிளம்புனா குதிரை என்ன பண்ணுது, வேற ஆள் ஏறுறாருன்னு ஒன்று ஜெர்க் கொடுக்குது. இது நம்ம ஆள் கிடையாது, நம்ம முதலாளி கிடையாது, இது வேற ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அது ஜர்க்கு கொடுக்குது. கடைசியாக அந்த குதிரை கீழே தள்ளிடுது. அதுக்குள்ளே இவர் தொழுகை முடிகிற ஸ்டேஜ் அத்தையாத்தில் உட்காந்துறாரு. டக்குன்னு கீழே உழுவுறாங்கல்ல, உழுவும் போது அந்த குதிரையோட சீட் இருக்குல்ல, அது வந்து கையில் வந்துடுது. அப்போ கிடைச்ச வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு ஓடுறான். அப்புறம் அலியானை பார்க்குறாங்க, பார்த்தா அவன் ஓடிட்டான். சரின்னு சொல்லிட்டு அலியானும் ஊருக்கு வந்துட்டாங்க, மதீனா வந்துட்டாங்க. வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய வேலைக்காரனை கூப்பிட்டு, ஏப்பா இதில் இருந்த சீட்டு ஒரு திருட்டு பையன் தூக்கிட்டு போயிட்டான், நீ போய் மார்க்கெட்டில் போய் ஒரு சீட்டு வாங்கிட்டு வாங்க. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், இவர் அவர் போகிறார் வேலைக்காரர். அங்கே போனால் இதே திருட்டு பையன் அந்த சீட்டை வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கிறான்.
அதோடைய ஒரிஜினல் ரேட்டு நாலு ரூபா. ஆனால் இவன் திருடிட்டு வந்தவன்ல நேராக போய் அவர் கேட்குறாரு எவ்வளோ அப்படின்னு. அவன் ரெண்டு ரூபாங்கிறான். என்னடா இவ்வளோ கம்மியாக சொல்கிறான், இன்னும் கம்மியாக கேட்போம், ஒரு ரூபாய்க்கு தெரியா அப்படிங்க. ஆ எடுத்துக்க அப்படிங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு ரூபாய்க்கு கொடுத்துட்டு அதை ஒரு ஒரு திரமும் கொடுத்துட்டு வாங்கிட்டு வர்றாரு. நீ மார்க்கெட்டுக்கு போன ஒரு மடப்பையன் நாலு ரூபாய்க்கு போகிற அந்த குதிரை சீட்டை வந்து வெறும் ஒரு ரூபாய்க்கு விற்றுட்டாங்க. அவர் அலியில வாங்கி பார்த்துட்டு, இதாண்டா என்னது, இதைத்தான் அவனுக்கு சொன்னேன், என் குதிரையை பார்த்து கூட ஒரு ரூபா தரேன்னு சொன்னேன், மாட்டேன்ட்டு போயிட்டான். இப்போ அவனுக்கு கிடைச்சது என்னவோ அந்த ஒரு ரூபா தான். நான் ஹலாலா கொடுக்கணும்னு பார்த்தேன், அவன் இவன் ஹராமா சம்பாரிச்சான். இப்போ அதே ஒரு ரூபா இவன் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு பதிலாக இப்போ அந்த ஒரு ரூபா எங்கே போகும்? அறது போயிட்டான். அப்போ கிடைச்சது எவ்வளோ இன்னைக்கு அவனுக்கு? ஒரு ரூபா தான். அப்போ அது தேவையா? இப்படி தான் நம்ம வாழ்க்கை புரிஞ்சுக்கணும். இங்கேருந்து சவுதிக்கு போகிறாங்களா, போங்க. இங்கே இங்கெல்லாம் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்க முடியாது. அப்படியா? சரி போங்க. அங்கே போனால் எவ்வளோ சம்பாதிப்பீங்க? நாற்பதாயிரம் ரூபா. எல்லாம் போய் சாப்பாடு பண்ணி அது பண்ணி இப்போ இப்போ நம்ம தாரிக் பாய் போனார், ஒன்றரை லட்ச ரூபாயா ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு போனான், சவுதிக்கு போனான். இங்கே எவ்வளோ சம்பாதிச்சு? இங்கே ஒரு இருபதாயிரம் சம்பாதிச்சுருந்தான். அப்புறம் ரெண்டு லட்ச ரூபா கடன் வாங்கி அந்த ஏஜென்ட்டுக்கு பணத்தை கொடுத்துட்டு இவன் போனான் வேலைக்கு. சொன்னது என்ன, ஐம்பதாயிரரூவா சம்பளம்ட்டு. அங்கே போனோன்னே என்ன பண்ணாங்க, இருபத்தையாயிரம் தான் சம்பளம்ட்டாங்க. இருபத்தையாயிரரூவா சம்பளம்னு ரெண்டு வருஷம் வேலை செஞ்சான். ரெண்டு வருஷம் வேலை செஞ்சுட்டு இந்த ஏஜென்ட்டுக்கு கடன் கொடுத்தான்ல, அதை அடைச்சிட்டான். அடைச்சிட்டு மறுபடியும் இங்கே வரும்போது அதே ஜீரோ. அப்போ நான் என்ன சொன்னேன், இங்கே இருந்தாலும் அவ்வளோதான்டா சம்பாதிப்பேன், அங்கே இருந்தாலும் அவ்வளோதான்டா சம்பாதிப்பேன். இப்போ எவ்வளோ கிடச்சிதான் பாய்? ரைட்டு பாய். நான் போகும்போது சொன்னேன் போகாதரான்னு அப்படின்னு. நான் போயிட்டு வந்தோன்னு சொன்னேன், பாய் நீங்கள் அப்போவே சொன்னீங்க, எனக்கு இதுதான் எல்லாம் கொடுத்தான். அதே மாதிரி இன்னொரு நண்பர், அவர் என்ன பண்ணார், அதோட நல்லா சம்பாதிச்சார், ஒரு கோடி ரூபா சம்பாதிச்சிட்டார். அந்த ஒரு கோடி ரூபா சும்மா வச்சிருக்கக்கூடாது, ஏதோ ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு கேட்டான். அந்த ஃப்ரெண்டு கொடுத்துட்டார். ஃப்ரெண்டு கொடுத்து அவன் என்ன பண்ணிட்டான், ஒன்றா நம்பர் ஃப்ராடு, எல்லா காசும் ஏப்பம் விட்டுட்டு ஓடிட்டான். இப்போ அவன் எங்கே இருக்கிறான்? துபாயிலே இருக்கான், ஜெயிலில் இருக்கான். என்ன இவர் என்ன பண்ணிட்டார், கிளம்பி வந்துட்டார். இப்போ இங்கே வந்து மாதம் பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறார். அங்கே ஒரு அஞ்சு வருஷம் வேலை செஞ்சார்ல, அந்த ஒரு கோடி ரூபா அவனுக்கு போச்சு. இதுதான் அவங்களுக்கு எழுதுன ரிஸ்க்கு. உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கணும்னு இருக்கோ அது அங்கே தான் கிடைக்கும். நீங்கள் அமெரிக்காவில் இருந்தாலும் அது கிடைக்கும், நீங்கள் ஈரோட்டில் இருந்தாலும் கிடைக்கும், நீங்கள் சேலத்தில் இருந்தாலும் கிடைக்கும். நீ கிடைக்கலையா அவ்வளோதான் அல்லாஹ் நியம நியமிச்சிருக்காங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இதே மாதிரி தான் இந்த நேர்வழி காட்டுற விஷயம் புரிஞ்சுக்கணும். புரியுதா? நம்ம எதை செலக்ட் பண்ணுறோமோ அதை அல்லாஹ் வந்து போக விட்டுருவான். ஸோ அல்லாஹ் யாரையும் வலுக்கட்டாயமாக நேர்வழியும் காட்ட மாட்டான், வழி கெடுக்கவும் மாட்டான். புரியுதா? அதே மாதிரி ஹலாலில் நம்மளை வலுக்கட்டாயமாக தள்ளவும் மாட்டான், ஹராமுலையும் நம்மளை வலுக்கட்டாயமாக தள்ளவும் மாட்டான். நம்ம ஆப்ஷன் இப்படி தான் இருக்கும். சரியா? இப்போ இது வரைக்கும் போதும் இன்ஷா அல்லாஹ்.